Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. அபூர்வ சந்திப்புகள். கருணை மிக்கவரும் பக்தர்களிடத்தில் அமோக அன்பை பொழிபவருமான ஸ்ரீ சாய்பாபா பாதங்களில் நமஸ்கரிப்போம். வெறும் தரிசனம் செய்தாலே கஷ்டங்களை தவிர்த்து சம்சார சாகரத்தில் இருந்து கரையேற்றுகிறார். முதலில் அரூபமாக இருந்தவர் பக்தர்களின் வேண்டுதலினால் ஒரு உருவத்தை பெற்றார். தாராள மனப்பான்மையும் பக்தர்களின் உள்ளத்தில் நிறைந்தும் காணப்படுகிறார். அவரிடம் தஞ்சம் அடைந்தவர்களுக்கு பாவம் அழிந்து முன்னேற்றம் நிச்சயமாகிறது. பிராமணர்களும் அவரிடம் வந்து நமஸ்கரித்து காயத்ரி போன்ற ஜபங்களை சொல்லி முன்னேற்றம் அடைகிறார்கள். ஒன்று மட்டும் நிச்சயம், மற்ற எல்லோரும் கைவிட்டாலும் பாபா நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். அவர் தயவை அடைந்தவருக்கு அதிக பலம் கிடைத்து உலகத்தின் மாயையில் இருந்து விடுபடுவார்கள். பாபா பக்தர்களின் குறைகளை அறிந்து அவைகளை நிறைவேற்றுகிறார். ஆக அவர்கள் வேண்டுவன கிடைத்து பாபாவிடம் நன்றி உள்ளவர்களாக மாறுகிறார்கள். ஆகவே அவரை உள்ளம் உருக வேண்டி வணங்குகிறோம். நாம் செய்த தவற்றை மன்னித்து நமது விருப்பங்களில் இருந்து விடுதலை கொடுக்கட்டும். கஷ்டங்களில் இருந்து விடுதலை பெற்றவுடன் பாபாவை தொழுது அதனால் மன அமைதி ஏற்பட்டு நிம்மதி அடைவோம். அண்ணா சாஹிப்பிற்கு கருணையுள்ளம் கொண்ட பாபா அனுகிரகம் செய்ததின் பலனாக இரத்தினத்தை ஒப்ப இச்சாயி சச்சரிதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி இல்லாவிடில் அவருக்கு இதை எழுதும் பாக்கியம் கிடைத்திருக்காது. சக்தி வாய்ந்த பாபாவின் அனுகிரகம் இருந்து எழுதும் போது துணை இருந்தால் துளியும் கஷ்டமில்லாமல் எழுதும்படியாக செய்து எல்லா பொறுப்புகளையும் பாபா ஏற்றதினால் சுலபமாக அண்ணா தபோல்கர் எழுதி முடித்தார். பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியமே தபோல்கருக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது. பாபாவின் கதைகள் உண்மையாக நடந்தவைகள். யார் அதில் மூழ்கி மெய் மறக்கின்றானோ அவனை அவனே கொடுத்து வைத்தவன். இதை பற்றி விவாதிப்பவர்கள், கேலி பேசுபவர்கள் படிக்கவே கூடாது. இங்கு வேண்டியதெல்லாம் விவாதமல்ல, ஆனால் எல்லையில்லாத அன்பும் பக்தியுமே. படித்தவர்களும் பெரும் பணக்காரர்களும் பாபாவின் வேலையாட்களாக பணி செய்ய தயாராக இருந்தனர். அதிர்ஷ்டமுள்ள பக்தர்கள் சாய் லீலைகளை கற்பகத் தருவாக கொண்டாடினர்.
காகாஜி வைத்யா. நாசிக் ராஜ்யத்தில் வாணி என்ற ஊரில் காகாஜி வைத்யா என்பவர் இருந்தார். சப்தஸ்ருங்கி என்ற தேவதையின் கோவில் பூசாரியாக அவர் இருந்தார். ஏராளமான கஷ்டங்களினால் மன அமைதி இழந்து எப்பொழுதும் வருத்தம் உள்ளவராக இருந்தார். ஒரு நாள் பூஜையை முடித்து தேவதையின் அனுகிரகத்திற்காக மனப்பூர்வமாக வேண்டி நின்றார். தனக்கு மன அமைதி வேண்டி தொழுதார். தேவதையும் திருப்தி அடைந்து அன்றிரவு பூசாரியின் கனவில் தோன்றி, நீ பாபாவிடம் சென்றால் மன அமைதி அடைவாய் என்று சொல்லி மறைந்தாள். காகாஜிக்கு இந்த பாபா என்கிறவர் யார், எங்குள்ளார் என்று புரியவில்லை. இதை தெரிந்து கொள்வதற்குள் விழிப்படைந்தார். பிறகு பாபா யார் என்று யோசித்து திரியம்பகேஸ்வரர் தான் பாபாவாக இருக்க வேண்டும் என்று நினைத்து திரியம்பக ஊருக்கு சென்று பத்து நாட்கள் தங்கினார். காலையில் குளித்துவிட்டு ருத்ர வேதத்தை சொல்லிக்கொண்டு திரிகம்பேஸ்வரருக்கு விடாமல் அபிஷேகம் செய்தார். மற்ற மத சம்பந்தமான சடங்குகளையும் தவறாமல் செய்தார். இருந்தும் மன அமைதி ஏற்படாது ஏமாற்றத்துடன் வாணிக்கு திரும்பினார். மறுபடியும் தேவதையை தொழுது மனதுருகி அமைதியை வேண்டி நின்றார். அன்றிரவு மறுபடியும் தேவதை கனவில் தோன்றி, வீணாக திரியம்பகம் ஏன் சென்றாய்? நான் பாபா என்று சொன்னது ஷீரடியில் உள்ள ஸ்ரீ சாயி சமர்த்தர் என்று சொல்லி மறைந்தார். எப்படி எப்பொழுது பாபாவை சென்று சேவிப்பது என்று பூசாரி விசாரம் அடைந்தார். பாபா நினைத்தாலே தவிர எவரும் தானாகவே பாபாவை சென்று சேவிக்க முடியாது. அவர் அருள் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. அவர் கருணை இல்லாமல் ஒரு மரத்தின் இலை கூட அசையாது. பாபாவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் அவாவும் ஆசையும் பக்தியுமே சீக்கிரம் பாபாவை சேவிக்க வழி செய்கிறது. யாரை அழைக்கின்றாரோ அவர் வந்து சேருவதற்கு அவரே வழி செய்கின்றார். இம்மாதிரியாக காகாஜிக்கு அழைப்பு கிடைத்தது. காகாஜி சீரடிக்கு செல்வதை பற்றி யோசிக்கும் பொழுது ஒரு விருந்தாளி வைத்யாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, நமது சாமாவேதான். அவர் எப்படி வாணிக்கு, அதுவும் பூசாரி வீட்டிற்கு வந்தார்? அதுவும் ஆச்சரியமான கதைதான். ஷாமா குழந்தையாக இருந்தபோது அதிக நாள் வியாதியுடன் போராடினார். சாமாவின் தாய் சீக்கிரம் சரியாகிவிட்டால் அவள் குடும்ப தெய்வமாகிய சப்தஸ்ருங்கி தேவதையின் பாதத்தில் சாமாவை வைப்பதாக விரதம் பூண்டாள்.
சில வருடங்கள் கழித்து சாமாவின் தாய் மார்பெல்லாம் தேமல் படர்ந்து அவஸ்தைப்பட்டாள். மறுபடியும் இந்த நோய் தாக்காமல் இருக்க சப்தஸ்ரீயின் பாதத்தில் வெள்ளியினால் செய்த மார்பகத்தை சமர்ப்பிப்பதாக விரதம் எடுத்தாள். இரண்டு விரதங்களையும் முடிக்கவே இல்லை. சாகும் தருவாயில் சாமாவிடம் இதை பற்றி சொல்லி இந்த இரண்டு விரதங்களை முடிப்பதாக சத்தியம் வாங்கி கொண்டு உயிரை விட்டாள். சாமாவும் இதை மறந்து முப்பது வருடங்கள் ஓடிவிட்டன. அப்பொழுது ஒரு ஜோசியர் சீரடிக்கு சென்று ஸ்ரீமான் பூட்டி போன்றவர்களுக்கு சரியாக ஜோசியம் சொன்னதை பார்த்த ஷாமாவின் சகோதரர் தனக்கும் ஜோசியம் பார்த்தார். ஜோசியர் சாமா தாயிற்கு சத்தியம் செய்து கொடுத்த இரண்டு விரதங்களை அனுஷ்டிக்காததினால் குடும்பமே கஷ்டத்தில் உழல்கிறது என்று கூறினார். சப்தஸ்ருங்கி தேவதையின் சாபத்திற்கு குடும்பம் உட்பட்டு வருவதாகவும் உடனே அவைகளை நிறைவேற்றினால் கஷ்டங்கள் யாவும் தீரும் என்றும் சொன்னார். ஷாமாவிற்கு இந்த செய்தியை அறிவித்த போதும் அவரும் ஞாபகப்படுத்தி கொண்டு இரண்டு வெள்ளி மார்பகங்கள் செய்து மசூதிக்கு சென்று வெள்ளி மார்பகங்களை பாபாவிடம் கொடுத்து அவரே தனக்கு சப்தஸ்ருங்கி தேவதையாதலால் அவரே அதை எடுத்துக்கொண்டு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். ஆனால் பாபா சாமாவை வாணிக்கு சென்று குல தெய்வமான சப்தரிஷி தேவிக்கு நேரடியாக சமர்ப்பணம் செய்யும்படி கூறினார். ஆகவே ஷாமா விரதத்தை நிறைவேற்ற வாணிக்கு சென்று சப்தஸ்ருங்கி தேவதையின் பூசாரியை தேடி சென்றதுதான் ஷீரடியிலிருந்து வந்ததையும் தெரிவித்தார். பூசாரிக்கு மிக சந்தோஷம் உண்டாகி பாபா எவ்வளவு முன் யோசனையாக ஷாமாவை அனுப்பியுள்ளார் என்று நினைத்து சந்தோஷம் அடைந்தார். ஷாமாவின் விரதங்களை சரிவர முடித்து வைத்து பூசாரி சீரடிக்கு ஷாமாவுடன் கிளம்பினார். பூசாரி பாபாவை வணங்கியவுடன் கண்கள் குளமாகி மனம் அமைதி அடைந்து சந்தோஷம் அடைந்தார். காகாஜி நினைத்தார், என்ன அதிசய சக்தி! பாபாவிற்கு பேச்சில்லை, வாதமில்லை, கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை, வெறும் தரிசனமே மனதிற்கு அமைதியை தருகிறதே என்று வியப்புற்றார். அவருடைய பார்வை பாபாவின் பாதத்திலேயே லகித்திருந்தது. வேறு ஒரு வார்த்தையும் பேசவில்லை. பாபாவின் லீலைகளை கேட்டு பரவசமடைந்தார். பாபாவிடம் மனதார சரணமடைந்தார். பனிரெண்டு நாட்கள் சந்தோஷமாக தங்கியிருந்து பாபாவின் உதியும் ஆசீர்வாதமும் பெற்று வாணிக்கு திரும்பினார்.
ராகதாவின் குசால் சந்த். அதிகாலையில் காணும் கனவானது பலிக்கக்கூடும் என்று சொல்வதுண்டு. ஆனால் பாபாவின் கனவுக்கு காலம் என்பதே கிடையாது, எப்பொழுதும் பலிக்கும். ஒரு நாள் பாபா காகா சாஹேப் தீட்சிதரை பார்த்து ராகதாவிற்கு சென்று குசால் சந்தை சீரடிக்கு அழைத்து வரச் சொன்னார். காகா சாஹேப் தீட்சிதரும் உடனே ஒரு டாங்காவில் சென்று குசால் சந்திடம் விஷயத்தை சொன்னார். இதை கேட்ட குசால் சந்த் ஆச்சரியப்பட்டு சொன்னார், தானும் மத்தியானம் தூங்கும் பொழுது பாபா கனவில் தோன்றி தன்னை சீரடிக்கு உடனே வரச் சொன்னதாகவும், அவரும் போக நினைத்ததும் வண்டி இல்லாததால் தன்னுடைய மகனை பாபாவிடம் சொல்ல அனுப்பியதாகவும் சொன்னார். வாஸ்தவமாகவே குசால் சந்த் மகன் எல்லையை கடக்கும் நேரத்தில் தீட்சிதர் வந்து சேர்ந்தார். பிறகு இருவரும் டாங்காவில் சீரடிக்கு சென்றனர். குசால் சந்த் பாபாவை வணங்கி அவரது லீலையை வியந்து ஆச்சரியமடைந்தார். பஞ்சாபி ராம்லால். பஞ்சாபி ஒரு பிராமணன். ராம்லால் என்பவரின் கனவில் பாபா தோன்றி உடனே ஷீரடிக்கு வரும்படி சொன்னார். பாபா ஒரு மகானை போல் தோன்றியதால் அவருடைய இருக்கும் இடம் ராம்லாலுக்கு தெரியவில்லை. ஆகவே எப்படி போய் தரிசனம் செய்வது என்று ஒரே யோஜனையில் ஆழ்ந்தார். பாபா யாரையாவது அழைத்து விட்டால் அவர் வருவதற்கும் வழி செய்து விடுவார். ஆகவே ராம்லால் அன்று மாலை கடைப்பக்கம் சென்ற பொழுது ஒரு கடையில் பாபாவின் படத்தை பார்த்து தான் கனவில் கண்ட மகானை ஒத்திருக்க உடனே விசாரணை செய்து அவர் சீரடி பாபா என்று அறிந்து உடனே சீரடி சென்று பாபாவை தரிசனம் செய்தார். சாகும் வரையில் அங்கேயே இருந்து நற்கதியும் அடைந்தார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.